ஜவஹர் நகர் 1வது சர்க்குலர் சாலை. இந்த இடத்துல தான் தற்போது நான் நிற்கிறேன். பொதுவாக சிந்திப்பவர்கள் குறைந்து விட்டார்கள். ஏன் அப்படி அவர்களால் சிந்திக்க முடியாமல் போனதற்கு ஏதோ ஒரு காரணம் இருக்க வேண்டுமல்லவா? அது என்ன காரணம் என்று ஆராய்ந்தால் தெரியும். சில காரணிகளை நான் குறிப்பிடுகிறேன். அதாவது மத நம்பிக்கை ஒன்று, இரண்டாவதாக மூட நம்பிக்கை, மூன்றாவதாக அறியாமை, இக்னரன்ஸ், அறியாமை, நாலாவது எதையும் தெரிந்து கொள்ள வேண்டாம் என்ற ஒரு மனப்பான்மை, வருவதை பார்த்து கொள்ளலாம் என்று ஒரு அதைரியத்தோடு இருப்பவர்கள். அவர்களுக்கு தைரியம் கிடையாது, அதைரியத்தோடு நினைப்பவர்கள். இப்படித்தான் அவர்கள் மனதில் இருக்கிறது. எதையும் ஆராய்ந்து கொள்ள வேண்டும், தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் பலருக்கு இல்லாமல் போய்விடுகிறது. அதனால்தான் அவர்களுக்கு இந்த சிந்திக்கும் திறன் குறைந்துவிட்டது. உதாரணமாக சில நிகழ்ச்சிகளை வரலாற்றில் அல்ல, வாழ்க்கையில். இப்பொழுது நாம் கடலுக்கு சென்றால் அங்கே அலைகள் இருக்கிறது. ஏன் இந்த கடலில் அலைகள் இருக்கிறது, குளத்தில் அலைகள் இல்லை? அதுபோல மேகங்கள் வானத்தில் பார்த்தால் இருக்கிறது. சில நேரத்தில் அந்த மேகத்திலிருந்து மழை வருகிறது. எங்கிருந்து மழை வருகிறது? ஏன் வானத்திலிருந்து கீழே விழுகிறது? எப்படி வானத்திற்கு இந்த மேகங்கள் போனது? இப்படியெல்லாம் ஒவ்வொன்றையும் அவர்கள் சிந்தித்தால் அவர்களுக்கு அந்த சிந்திக்கும் திறன் வந்துவிடும். ஆனால் அவர்கள் சிந்திப்பதில்லை. சிந்திப்பதற்கு ஏதாவது ஒரு கேள்வி கேட்க வேண்டும். அந்த கேள்வி கேட்டால்தான் அவர்களுக்கு விடை தெரிவதற்கு முயற்சி செய்வார்கள். முதலாவதாக அவர்கள் முயற்சி செய்வார்கள், ஏன், எப்படி, எதற்காக என்று. அது இல்லாதவரை அவர்கள் மனதில் சிந்தனைக்கு இடமே இல்லை.
அவர்களுக்கு பகுத்தறிவு குறைவு. பகுத்து அறிதல்தான். பகுத்தறிவு என்றால் அவர்கள் கடவுள் நம்பிக்கை இல்லாதவர்களாக அவர்கள் கருதி பலரிடமும் பரப்பி வருகிறார்கள். பகுத்து அறிதல் அதுதான் அறிவியல். இன்று நாம் பயன்படுத்தக்கூடிய அனைத்து சாதனங்களுமே அறிவியலின் வெளிப்பாடுதான். அது பயன்படுத்துகிறோம், நம்ம எல்லோருமே பயன்படுத்துகிறோம். ஒரு 1000 வருடங்களுக்கு முன்பு மின்சாரம் கிடையாது, இந்த அளவுக்கு வாகனங்கள் இல்லை. நடந்து போனார்கள் இல்லது மாட்டு வண்டியில் போனார்கள். ஆனால் இன்று எல்லா வசதியும் இருக்கிறது, எல்லா வாகனங்களும் இருக்கிறது, எல்லோரும் அதை பயன்படுத்துகிறார்கள். அதற்கு பெட்ரோல் தேவைப்படுகிறது, டீசல் தேவைப்படுகிறது, பேட்டரி தேவைப்படுகிறது, ஏதோ ஒன்று சைக்கிளாவது மெக்கானிக்கலாக தேவைப்படுகிறது. இதெல்லாம் எப்படி வந்தது, யார் கொடுத்தார்கள், எதற்காக என்று அவர்கள் சிந்திப்பதில்லை. நமக்கு வண்டி இருக்கிறது, ஓடிக்கொண்டே போகலாம், பணம் இருக்கிறது, பெட்ரோலை நிரப்பிக்கொண்டால் நாம் போய்கொண்டே இருக்கலாம். இப்படித்தான் அவர்கள் நினைக்கிறார்கள். அவர்களுக்கு சிந்திப்பதற்கு இடமே இல்லை. யாராவது கேள்வி கேட்டால் அது அவசியம் வரும்போது தெரிந்து கொள்ளலாம், இப்போ அதை பற்றி உனக்கு என்ன கவலை அப்படின்னு சொல்லி மடைமாற்றி விடுவார்கள். ஏன் இதை நான் இந்த பதிவு செய்கிறேன் என்றால், சிந்திக்க வேண்டும். வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்றால் ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேண்டும். சிந்தித்தால்தான் வாழ்க்கை முன்னேற முடியும், அறிவாளிகளாக முடியும், புதிய தொழில்நுட்பம் வரும் என்று கம்ப்யூட்டர் சயின்ஸ் பரவலாக எல்லோரும் படிக்கிறார்கள். அதிக வருமானத்தை அவர்கள் பெறுகிறார்கள், கடினமாக உழைக்கிறார்கள். அது ஆராய்ச்சியின் வெளிப்பாடுதான் இந்த கம்ப்யூட்டர் கணினி. இன்று ஒரு வங்கிக்கு சென்றால் மிக எளிதாக அவர்கள் கணக்கை பார்த்து இருப்பது எவ்வளவு, செலவு செய்தது எவ்வளவு, வட்டி எவ்வளவு என்று மிக எளிதாக சொல்லிவிடுகிறார்கள். விமானத்திற்கு போக வேண்டுமா, வீட்டில் இருந்தபடியே நம்மால் அதற்கு பிரயாணச்சீட்டு நம்மால் செய்து கொள்ள முடியும். அதுபோல ரயில் டிக்கெட் வீட்டிலிருந்தே நம்மால் செய்து கொள்ள முடிகிறது. இது எல்லாமே விஞ்ஞானத்தின் தொழில்நுட்பத்தின் வளர்ச்சிதான். யாரோ ஒருத்தர் நமக்காக சிந்தித்தார் என்று அது வெளிப்பாடாக சாதனங்களாக, அறிவியல் சாதனங்களாக இருக்கிறது. அதை விட்டுவிட்டு எல்லோரும் சிந்திக்காமல் மூடர்களாக, முட்டாள்களாக, பகுத்தறிவு இல்லாமல் இருப்பவர்களாக இருக்கிறார்கள். அதற்காகத்தான் இந்த பதிவு. சிந்தியுங்கள். எல்லோரையும் விழிப்புணர்வு கொண்டு வருவதுதான் என்னுடைய நோக்கம். இது எதற்கு, எப்படி, ஏன் என்று கேள்வி கேட்க வேண்டும். அந்த சாக்ரடீஸ் இந்த கேள்வி கேட்டார். கேள்வி கேட்டதனுடைய விளைவு அவரை சிறையில் அடைத்தார்கள். அந்த நிலை இன்றளவும் எல்லா நாட்டிலுமே இருக்கிறது. நீ சிந்திக்கக்கூடாது, சொல்வதை கேள், கட்டளை தான் உனக்கு, அது நீ செயல்படுத்த வேண்டும். உனக்கு எதற்கு சிந்திப்பு, ஏன் சிந்திக்க வேண்டும்? அப்படியெல்லாம் கேள்வி கேட்டு இன்று நான் பேசுகிறேன் என்றால் எனக்கு அந்த அளவுக்கு ஒரு ஞானம் இருக்கிறது. என்ன ஞானம் இருக்கிறது? பகுத்தறிவு இருக்கிறது, விஞ்ஞானம் அறிவியல் ஞானம் இருக்கிறது. அதனால் என்னால் சிந்திக்க முடிகிறது, ஒரு காணொலியை செய்ய முடிகிறது, அதை யூடியூபில் பதிவிட முடிகிறது. அந்த அளவிற்கு தொழில்நுட்பம் வளர்ந்துவிட்டது. என்னுடைய பதிவு பல நாடுகளில் சென்று அடைகிறது. அவர்களெல்லாம் பார்க்கிறார்கள், அவர்களுடைய கருத்துக்களை சொல்கிறார்கள். அது எனக்கு ஒரு ஆறுதலாக இருக்கிறது, மகிழ்ச்சியாக இருக்கிறது. எனவே சிந்திக்க வேண்டும், சிந்திக்க கற்று சொல்ல வேண்டும். மாரல் சயின்ஸ் அப்படித்தான், வினாவிடை அப்படித்தான். எனவே இந்த பதிவை நான் இத்துடன் நிறைவு செய்கிறேன். இந்த நாள், இந்த இரவு இனிய இரவாகட்டும் என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன்.